மறுக்க முடியுமா? இங்க வாழ்கிறவர் எவராவது தமிழரா? இல்லையே. இங்க தேவர், தேவேந்திரர், நாடார், செட்டியார், கோனார், பிள்ளை, முதலியார், பறையர், மல்லர், படையாச்சி, கவுண்டர், இப்படித்தானே இருக்கிறது. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். எவர் தமிழர்? எவர் தமிழர்? இந்து மீது அடி விழுந்தால் இஸ்லாமியனுக்கு வலிக்காது, இஸ்லாமிய தமிழர் மீது அடி விழுந்தால் இந்து தமிழனுக்கு வலிக்காது, இவர் இரண்டு பேர் மேலும் அடி விழுந்தால் கிறிஸ்தவ தமிழனுக்கு வலிக்காது. ஒருவன் எழுந்தால், இந்து எழுந்தால் இஸ்லாமியர் அழுத்துவார், இஸ்லாமியர் எழுந்தால் இந்து அவர் தலையை அழுத்துவார், கிறிஸ்தவர் எழுந்தால் இரண்டு பேரும் சேர்ந்து அழுத்துவார்கள். பிறகு எவர் உயர முடியும்? எவர் எழுவார்? எவர் எழுவார்? தேவேந்திரர் தேவருக்கு வாக்களிக்க மாட்டார், தேவர் தேவேந்திரருக்கு வாக்களிக்க மாட்டார், நாடார் கோனாருக்கு அளிக்க மாட்டார், கோனார் செட்டியாருக்கு அளிக்க மாட்டார். பிறகு தமிழனுக்கு எப்படி அரசியலும் அதிகாரமும் வரும்? சீமான் வந்தால் என்ன சாதி? திருமாவளவன் வந்தால் என்ன சாதி? ராமதாஸ் வந்தால் என்ன சாதி? இது ஏன் கருணாநிதி வந்தா என்ன சாதின்னு கேட்கறது இல்ல? ஏன் எம்ஜிஆர் வந்தா என்ன சாதின்னு கேட்கறது இல்ல? ஏன் விஜயகாந்த் வந்தா என்ன சாதின்னு கேட்கறது இல்ல? ஏன் ஜெயலலிதா வந்தா என்ன சாதின்னு கேட்கறது இல்ல? தமிழர் எவர் வந்தாலும் சாதி கேட்பது, தமிழர் அல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பது. இது ஒரு ஈன நிலை, இது ஒரு நிலை. இந்த நிலையை ஒழிப்பது யார்? ஒழிப்பது யார்? இங்கே படமாக இருக்கிறானே அவன் தீக்குளிச்சு போனான், உடல் கருகி உயிர் பிதுங்கி வெளியேறி கொண்டிருக்கிறது. மருத்துவமனையிலே வருகிற சேவை பெண் கேட்கிறார், முத்துக்குமார் நீங்கள் மரணிக்கப் போகிறீர்கள், நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் பெயர் என்ன? என் பெயர் முத்துக்குமார். உங்கள் அப்பா பெயர் என்ன? உங்க அப்பா பெயர் அவர் சொல்றார். அவர் என்ன குப்புசாமியா? குமரேசன். உங்களுடைய சாதி என்ன? அவன் சிரிக்கிறான். மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது, உயிர் பிதுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கசிந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. சிரித்துக் கொண்டு சொல்கிறான், உங்கள் சாதி என்ன? மறுமொழி உடனே சொல்லுகிறான், எழுதுங்கள் அந்த என் மரண சான்றிதழில் நான் தமிழ் சாதி என்று எழுதுங்கள் என்று சொல்கிறான். இப்ப நாம் தமிழர் என்கிறது கட்சியா? கட்சியின் பெயரா? நாம் தமிழர் என்கிறது கட்சியின் பெயர் இல்ல, பெருமை மிக்க என் இனத்தின் அடையாளம். அதானே, அதானே உண்மை. இந்த வேலையை செய்ய யாரும் இல்லை. பராரி மக்கள், அன்னாடங்காட்சியின் உழைக்கும் மக்கள், ஓட்டாண்டிகளின் பிள்ளைகள் ஓடி வந்து கத்துறது காரணம் என்ன? இந்த மண்ணை என்னை பெற்ற என் தாய் தந்தையருக்கு என்னை விட உண்மையான மகன் எவன் இருக்க முடியும்? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எங்களை விட உண்மையான பிள்ளைகள் இந்த நிலத்தில் வேறு எவர் இருக்க முடியும்?